ஏன் எல்லா முறையும் நம்ம அடி வாங்கிட்டே இருக்கணுமா? மக்கள் இழந்துகிட்டே இருக்கலாமா? இல்ல, இந்த போர் எப்ப முடியுன்றதை pakistan தான் முடிவு பண்ணணும். இதோட pakistan நிறுத்திட்டாங்கன்னா, பயங்கரவாதத்தை நிறுத்திட்டு இப்ப கொடுக்கக்கூடிய பதிலடியை, இந்தியா கொடுத்த பதிலடியை ஒத்துக்கிட்டு நிறுத்தினாங்கன்னா இது இன்னைக்கு கூட முடிவுக்கு வரலாம். pakistan அதை விரும்பாத வரை இந்த போர் சூழல் அப்படின்றது தொடரதான் செய்யும். இல்ல, அரசியல் அப்படின்றது இன்னைக்கு நாடே எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சி எல்லாமே ஒன்னதான் இருக்கிறாங்கன்றதுல ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். மக்கள் எல்லாம் ஒன்னா இருக்கிறாங்க. எல்லை தாண்டி யாராவது உள்ள வந்தாங்கன்னா சுட சொல்லி இப்ப உத்தரவு இருக்கு. ஏன்னா இதுக்கு மேல பாகிஸ்தானுக்கு இந்தியாவுடைய பொறுமையே கடந்துட்டாங்க அப்படின்றத உணர்றதுக்கும், ஸோ எல்லையை கடந்து யாராவது உள்ள வந்தா அவங்க பொதுமக்களா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி இந்தியாவுடைய பாதுகாப்பு படைகள் சுட்டு வீழ்த்துவாங்க. இனிமே வரக்கூடிய காலங்கள்ல இந்தியாவுடைய பாதுகாப்பு முடிவுகள் இப்படிதான் இருக்கும் அப்படின்றத நம்மளோட இரு எதிரி நாடுகளுக்குமே இப்ப காமிச்சிருக்கோம். அவங்க என்ன முன்னெடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். பட் இந்த முறை லாங் டேர்ம்ல pakistan இனிமே எந்திரிச்சே வர முடியாத அளவுக்கான பதிலடியை இந்தியா தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கும். இது ஜஸ்ட் ஒரு துவக்கம் தான். இப்ப இருக்கக்கூடிய நிலைமைக்கு எங்களால நினைச்சா எந்த நேரத்திலையும் எப்பயும் யாரை வேணாலும் தாக்க முடியும் அப்படின்ற ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரைலர் தான் இந்தியா கொடுத்துருக்கு.
Asianet Tamil நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருப்பது மேஜர் மதன்குமார், இந்திய ராணுவ படை. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜெயந்த், சொல்லுங்க.
சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த போர் எதுக்கு சார் முக்கியமான காரணம் என்ன சார்?
என்னங்க எதுவுமே தெரியாதுன்னு கேக்குறீங்க? முக்கியமான காரணம்ட்டு 26 பேர் மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க kashmir பஹல்காம்ல. அதுல குறிப்பா இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை குறிப்பிட்டு ரொம்பவும் மோசமான முறையில படுகொலை செஞ்சிருக்காங்க.
சார் கண்டிப்பா
அதன் பிறகு இந்தியா எடுத்த நடவடிக்கைக்கு பதில் நடவடிக்கையா pakistan பதிலடி கொடுக்குறாங்க. அதற்கு தான் இப்ப நம்ம பதிலடி கொடுக்குறோம்.
சார் இல்ல சார், இதுக்கு முன்னாடி நிறைய தாக்குதல் நடத்திருக்காங்க. அப்பெல்லாம் இல்லாத ஒரு போர் பதற்றம் வந்து இப்போதைக்கு ஏன் சார்? என்ன சார் காரணம்?
ஏன் எல்லா முறையும் நம்ம அடி வாங்கிட்டே இருக்கணுமா? மக்கள் இழந்துகிட்டே இருக்கலாமா?
Okay sir, okay sir. இந்த போர் எப்ப சார் முடியும்?
இல்ல, இந்த போர் எப்ப முடியுன்றதை pakistan தான் முடிவு பண்ணணும். இதோட pakistan நிறுத்திட்டாங்கன்னா, பயங்கரவாதத்தை நிறுத்திட்டு இப்ப கொடுக்கக்கூடிய பதிலடியை, இந்தியா கொடுத்த பதிலடியை ஒத்துக்கிட்டு நிறுத்தினாங்கன்னா இது இன்னைக்கு கூட முடிவுக்கு வரலாம். pakistan அதை விரும்பாத வரை இந்த போர் சூழல் அப்படின்றது தொடரதான் செய்யும்.
சார் சார் இப்ப இந்தியாவை தொடர்ந்து மத்த நாடுகள் வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுதா சார்?
எல்லா நாடுகளும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அநேக நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவா தான் இருக்கிறாங்க இந்த மாதிரி.
சார் கண்டிப்பா சார். சார் இதுக்கப்புறம் இந்தியா எந்த மாதிரி செயல்பாடுகள் சார் அரசியல்ல பாகிஸ்தானுக்கு எதிராக எப்படி சார் வந்து போரை தவிர்த்து எப்படி சார் வந்து அரசியல் என்ன சார் பண்ணும்?
இல்ல, அரசியல் அப்படின்றது இன்னைக்கு நாடே எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சி எல்லாமே ஒன்னதான் இருக்கிறாங்க. இந்த இதுல ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். மக்கள் எல்லாம் ஒன்னா இருக்கிறாங்க. பாகிஸ்தானை தண்டிக்கணும், இந்த தீவிர பயங்கரவாதத்தை இனிமே நம்ம நாட்டுல அனுமதிக்க கூடாதுன்றதுல மக்கள் அநேக பேர் உயிரோட ஒரு உறுதியோட தான் இருக்காங்க. ஸோ டிப்ளமேட்டிக்கா பாகிஸ்தானை தனிமைப்படுத்தக்கூடிய வேலையை இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை ஏற்கனவே எடுத்திருக்காங்க. பாகிஸ்தானுக்கு கிடைக்கக்கூடிய நிதி உதவிகளை நிறுத்துறதுக்கான வேலையை இந்தியா இப்ப மும்முரமா செஞ்சுட்டு இருக்காங்க. பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய நதிநீர் அதை நிறுத்துறதுக்கும் லாங் டேர்ம்ல அதை தேவைப்படும் போது மொத்தமா நிறுத்துறதுக்குமான வேலையும் இப்ப இந்தியா பாத்துக்கிட்டு இருக்கு. கடுமையான பொருளாதார நெருக்கடியை இப்ப பாகிஸ்தானுக்கு ஏற்கனவே உண்டாக்கி இருக்கு. இந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் சேர்த்து தான் இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
சார் கண்டதும் சுட உத்தரவுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க சார். இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
எல்லை தாண்டி யாராவது உள்ள வந்தாங்கன்னா சுட சொல்லி இப்ப உத்தரவு இருக்கு. ஏன்னா இதுக்கு மேல பாகிஸ்தானுக்கு இந்தியாவுடைய பொறுமையே கடந்துட்டாங்க அப்படின்றத உணர்றதுக்கும், இப்ப எல்லை பகுதிகளில் ஊடுருவல் அதிகமா இருக்கும் அப்படின்ற ஒரு இது இருக்கிறதுனால இப்ப நம்ம அந்த முடிவு எடுக்கிறோம். ஸோ எல்லையை கடந்து யாராவது உள்ள வந்தா அவங்க பொதுமக்களா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி இந்தியாவுடைய பாதுகாப்பு படைகள் சுட்டு வீழ்த்துவாங்க.
சார் கண்டிப்பா சார். சார் pakistan எப்படி நம்மளுக்கு வந்து தொல்லை தராங்களோ அதே மாதிரி சார் இப்ப நம்ம வந்து சைனாவும் நம்மளுக்கு தொல்லை தான் தராங்க. சைனாக்கு வேற எது நம்மளோட பதிலடி கொடுக்க முடியுமா சார்? இதுக்கப்புறம் இந்தியா பார்த்து பயப்படுமா?
இல்ல, எல்லா நாடுகளுமே நீ யோசிக்க தான் வேணும். சைனாவோட ஆயுதங்கள் எல்லாமே இந்தியாவுடைய ராணுவம் சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. அவங்களோட மிசைல்ஸ் ஃபெயில் ஆயிருக்கு. இந்த சைனாவும் இனிமே இந்தியாவோட மோதலமா இல்லையான்றதை அவங்க யோசிச்சுதான் பார்ப்பாங்க. கல்வான்லேயே இந்தியாவுடைய நிலை என்னன்றதை நம்ம காமிச்சோம். கல்வானுக்கு பிறகு அவங்க படைகளை பின்வாங்கினதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இனிமே வரக்கூடிய காலங்கள்ல இந்தியாவுடைய பாதுகாப்பு முடிவுகள் இப்படிதான் இருக்கும் அப்படின்றத நம்மளோட இரு எதிரி நாடுகளுக்குமே இப்ப காமிச்சிருக்கோம்.
சார் இதுக்கப்புறம் இந்த போருக்கு அப்புறம் pakistan அடங்கிருமா சார் இந்தியா கிட்ட? வாய்ப்புகள் எதுவும் இருக்கா
ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவங்க அடங்கி இருப்பாங்க. பிறகு மீண்டும் இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு 5-6 வருடங்கள் கழித்து இல்ல 10 வருடங்கள் கழித்து அதை பாகிஸ்தானுடைய ராணுவத்தோடைய பிள்ளைகளா இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகள் அவங்க என்ன முன்னெடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். பட் இந்த முறை லாங் டேர்ம்ல pakistan இனிமே எந்திரிச்சே வர முடியாத அளவுக்கான பதிலடியை இந்தியா தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கும். இது ஜஸ்ட் ஒரு துவக்கம் தான்.
சார்? கண்டிப்பா சார். சார் இந்த மோடியோட ஆட்சியில இது ஒரு சிறப்பான செயல்பாடுன்னு சொல்லலாமா சார்?
நிச்சயமா. வேற என்ன உங்களுக்கு டவுட் இருக்கு? 2008ல இதை விட ஒரு மோசமான தாக்குதல் மும்பைல நடந்துச்சு, வர்த்தக தலைநகரத்துல. 2 நாள் மும்பை ஸ்தம்பித்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான தாக்குதல் நடந்தது.
ஸ்தம்பித்து போயிருச்சு.
அன்னைக்கு எந்த விதமான ராணுவ நடவடிக்கையும் நம்ம எடுக்கல. இன்னைக்கு அவங்களோட தலைநகரை தாக்குறோம், கராச்சியை தாக்குறோம். ஸோ ஒரு கடுமையான மிலிட்டரி ஆக்ஷன் நம்ம எடுத்திருக்கோம். கூடவே நம்மளுடைய அதர் ஆக்ஷன்ஸும் இருக்கு. நிச்சயமா அரசுக்கு வந்து நம்ம பாராட்டு தெரிவிச்சாகணும்.
சார், இது முடிக்க இந்தியா வந்து எந்த ஒரு தாக்குதலுமே எல்லாமே பார்டர்ல சண்டை போட்டிருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துலதான் சார் இன்னைக்கு, அதாவது இந்த போர்ல மட்டும்தான் கராச்சிக்குள்ள போய் நம்ம சண்டை போட்டிருக்கோம். இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இந்தியாவோட ராணுவ படையோட பலத்தை நீங்க எப்படி சார் நீங்க எடை போடுறீங்க?
இல்ல, இதுக்கு முன்னாடி 1971ல லாகூருடைய காவல் நிலையம், லாகூர் மொத்த நகரமே இந்திய ராணுவத்தோட கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு. அது ஒரு முழு யுத்தமா போச்சு. இப்ப இருக்கக்கூடிய நிலைமைக்கு எங்களால நினைச்சா எந்த நேரத்திலையும் எப்பயும் யாரை வேணாலும் தாக்க முடியும் அப்படின்ற ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரைலரை தான் இந்தியா கொடுத்திருக்கு.
சார், POKல இந்தியா மக்களும் கொல்லப்பட்டிருக்காங்க, இந்தியர்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. இது கொலட்ரல் டேமேஜ்னு எடுத்துக்கலாமா சார்?
யார் சொன்னாங்க POKல இந்தியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க? எந்த செய்தி வச்சு சொல்றீங்க?
செய்திகள் வந்து இருந்தாலும் சரி, 13 இந்தியர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வெளியா இருக்குல்ல சார்?
அது நம்ம kashmir ல பாதிக்கப்பட்டிருக்காங்க, பாகிஸ்தானுடைய குண்டு வீச்சுல கொல்லப்பட்டிருக்காங்க. போர் சூழல்ல இந்த மாதிரியான இதை வந்து தவிர்க்கிறதுக்கு மாநில அரசாங்கம், மத்திய அரசாங்கம் கூட்டா நிறைய விஷயங்கள் செய்வாங்க. பட் அதையும் மீறி நடக்கிறது வந்து இது போரோட தன்மை அப்படிதான். சமீப காலங்கள்ல இது இப்ப நீங்க பார்க்கக்கூடிய தலைமுறையில நீங்க யுத்தம் அப்படின்னா என்னன்னு பார்த்திருக்க மாட்டீங்க. ஸோ உயிரிழப்புகள் நிச்சயமா ரெண்டு தரப்புலையும் இருக்கும். இது வந்து போருக்கே உண்டான ஒரு தன்மை. அது நம்ம எதுவும் அதை பெருசா இதை தடுக்கிறதுக்கான முயற்சிகளை ஈடுபடலாமே தவிர 100% தடுக்க முடியாது.
சார் கண்டிப்பா சார். சார், இந்த போரோட அடிப்படையில யார் சார் பேச்சுவார்த்தை நடத்துவா? ஒரு ஐநா வந்து இதுல தலையிடுமா?
இல்ல, முதல்ல இது போர் கிடையாது. நம்ம போர் போர்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, இது போர் கிடையாது, கான்ஃபிளிக்ட், டென்ஷன்ஸ் நம்ம சொல்லுவோம். போர் அப்படின்றது அதிகாரப்பூர்வமா கவர்மெண்ட் அறிவிக்கணும், நாங்க யுத்தத்துல இருக்கோம் அப்படின்ட்டு. போர் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணீங்கன்னா போருக்கு பின்னாடி நிறைய ஆக்ஷன்ஸ் இருக்கு. உள்நாட்டுக்குள்ள கவர்மெண்ட் ஆபீசஸ் எல்லாம் இயங்கணும், நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வரும். ஸோ போர் அப்படின்ற வார்த்தை வேண்டாம். இது ஒரு போர் சூழல் இருக்கக்கூடிய ஒரு கான்ஃபிளிக்டான ஒரு சுச்சுவேஷன் நம்ம இருக்கிறோம். பேச்சுவார்த்தைகள் நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் எல்லாருமே நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
சார் கண்டிப்பா சார். சார், pakistan ல நம்ம போய் இந்த மாதிரி குண்டு போறதுனால மத்த நாடுகள் வந்து pakistan உக்கு ஆதரவான நாடுகள் வந்து நம்மளே எதுவும் பாதிக்குமா சார்?
இல்ல, என்ன சொல்ல வர்றீங்க?
ஆனா எல்லா நாடும்
நம்ம நாட்டுக்குள்ள வந்து நம்ம மக்களை கொன்னுட்டு போறாங்க. இது வரைக்கும் 90,000 பேருக்கு அதிகமா இழந்திருக்கிறோம் நம்ம. இந்த முறை பெண்கள்ல வைத்து பல விதவைகளை உருவாக்கி அவ்வளவு மோசமான முறையில இஸ்லாமியரா இல்லையான்னு செக் பண்ணி கொள்றாங்க. நீங்க குண்டு போடாம வேற என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க? உங்களோட எனக்கு புரிய மாட்டேங்குது. நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ராணுவத்தை நம்ம எதுக்கு வச்சிருக்கிறோம் இப்போ?
சார்
நாட்டுடைய பாதுகாப்பை அரசு எப்படி உறுதி செய்யும்?
சார் கண்டிப்பா சார்.
அதற்கு எந்த நாடு ஆதரவு எதிராக போச்சு அப்படின்றதெல்லாம் அதை பத்தி இந்தியாவுக்கு பெரிய அளவுல இல்ல. பாகிஸ்தானுக்கு ஆதரவா போச்சுன்னா பயங்கரவாதத்துக்கு ஆதரவா தான் போறாங்கன்றது அர்த்தம். எத்தனை நாடுகள் போச்சு, அதெல்லாம் போகாது. இஸ்ரேல் ஹமாஸ் தீவிரவாதிகளால தாக்கப்படும் போது அவங்க பதிலடி எடுக்கிறாங்க. அமெரிக்காவோட இரட்டை கோபுரத்தை தாக்கும் போது அவங்க போய் பதிலடி கொடுக்குறாங்க. அதே தான் இந்தியாவும் நம்மளும் பண்றோம். இதுல என்ன இப்போ வந்து நம்ம இது கொடுத்துட்டோம், அவங்க போய் குண்டு போட்டோம் அப்படின்றது.
இல்ல சார், மத்த நாடுகள்லாம் வந்து சுமூகமா பேசி தீர்த்தரலாம். இந்த இரண்டு நாட்டு மக்களும் தானே இது வந்து கொல்லப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சவுதி அரேபியால இருந்து நிறைய கண்ட்ரீஸ்ல இருந்து சொல்லியிருக்காங்களா சார்?
இதை ஆரம்பிச்சு வச்சது pakistan, இதை முடிச்சு வைக்க வேண்டியதும் pakistan தான்.
இந்தியாவுக்கு அறிவுறுத்தி.
அறிவுரை கூறக்கூடிய நாடுகள் pakistan தான் அதிகமா பேசணும். அதை தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. நாம போய் அங்க இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை கொல்லல. உள்ள வந்து இந்த தீவிரவாத செயலை, பயங்கரவாத செயலை, கோழைத்தனமான ஒரு செயலை இவங்க தான் பண்ணாங்க. அவங்க தான் முடிச்சு வைக்கணும். பாதுகாப்புத்துறை அமைச்சர் நேத்து கிளியரா சொல்லிருக்காரு, எங்க பொறுமைக்கு லிமிட் இருக்கு, தாண்டி போயிடாதீங்கன்ட்டு. இங்க துணிஞ்சிருந்தா அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பயந்துகிட்டு எல்லாம் இல்ல. அரசு உத்தரவு கொடுத்தாங்கன்னா ராணுவம் நாளைக்கு உள்ள போக முடியும். பாகிஸ்தானை நாளா பிரிக்கணுமா, நாளா பிரிச்சு இப்ப பண்ண முடியும். ஸோ இங்க வந்து ராணுவத்திற்கோ யாருக்கோ பயமோ, இதனால் வரைக்கும் பயந்துட்டு இருந்தோம், இன்னைக்கு துணிஞ்சிட்டோம், இதெல்லாம் வந்து ஒரு தவறான பார்வை, தவறான புரிதல். தேவைப்படும் போது அரசியல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அரசு தான் முடிவு எடுக்கணும். அரசியல் தலைமை எடுக்கக்கூடிய முடிவை அதை செஞ்சு காமிச்சு அதோடைய வேலையை பண்றதுதான் ராணுவத்தோடைய வேலை. ஸோ ராணுவம் என்னைக்குமே தயாரா தான் இருக்குது. இன்னைக்கு அரசியல் தலைமை முடிவு எடுத்திருக்காங்க, நம்ம போய் அடிக்கிறோம். இதுல துணிஞ்சிட்டோம், நம்ம அமைதியா இருந்துட்டோம், இது ஒரு ரொம்ப ஒரு தவறான புரிதலா இருக்கு உங்களுக்கு.
சார் அப்படி இல்லை சார். ஆக்சுவலா வந்து இந்த மாதிரி வந்து தாக்குதல் வந்து நடத்திட்டு போயிருக்காங்க. இது எங்க சார் ஒரு மிஸ்டேக்கா இருக்கும்?
மிஸ்டேக் அப்படின்றது ஒரு 100% உங்களால எதையுமே தடுக்க முடியாது. உங்க வீட்டுக்கு செக்யூரிட்டி போடுறீங்க, கேமராஸ் வைப்பீங்க, செக்யூரிட்டி கார்டு வைப்பீங்க, காம்பவுண்ட் கட்டுவீங்க, அதுக்கு மேல வேலியை போடுவீங்க. அதை மீறி திருட்டு நடக்கவே முடியாது அப்படின்னா நடந்தது தான் இருக்கு. ஸோ 100 விஷயங்கள் தடுக்கப்படுது. இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் அதை மீறி நம்மளை மீறி நடக்குது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய டெரைன் அது மாதிரி, நம்மளோட இன்டெலிஜென்ஸ் சோர்சஸ், பாகிஸ்தானுடைய அந்த ஆதரவு, இது எல்லாத்தையும் நம்ம போத்து பார்க்க தான் பண்ணணும். இந்த பின்னடைவுல என்னென்ன பாடங்கள் நம்ம கத்துக்கிட்டோமோ இனி வரக்கூடிய காலங்கள்ல அதை கத்துக்காத கூடிய அளவுக்கு நம்மளுடைய அரசாங்கம் இப்ப அதுக்கான நடவடிக்கைகள் இறங்கியிருக்காங்க.
சார் கண்டிப்பா சார். ஏஷியாநெட்டுக்காக நீங்க வந்து இவ்வளவு நேரம் நேரம் ஒதுக்கி நீங்க பேசுனதுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றி, நன்றி. ஜெயன்.